பல்வேறு வேதாகமங்களை குறித்து பார்த்து வருகிறோம். எபிரேய வேதாகமமான தனக், கிரேக்க மொழிபெயர்ப்பில் உருவான செப்டஜென்ட் போன்ற வேதாகமங்களை குறித்து பார்த்தோம். இந்த பதிவில் SCOFIELD REFERENCE BIBLE அப்படிங்கிற ஒரு வேதாகமத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த SCOFIELD REFERENCE பைபிளை ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், அதற்கு முன்பாக நிறைய வேதாகமங்கள் வந்துருச்சு. ஆனால் இந்த SCOFIELD REFERENCE BIBLE தான் கிறிஸ்தவ உலகத்தில் உபதேசங்களில் நிறைய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது. அதனால தான் இந்த வேதாகமத்தை குறித்து நாம் அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. இது வந்து சைரஸ் ஸ்கோஃபீல்டு என்பவரால் உருவாக்கப்பட்ட ஒரு வேதாகமம். இவர் வந்து பியூரிட்டியன் என்று சொல்லப்படுகிற ஒரு சபையை சார்ந்தவர். பிறகு கத்தோலிக்க சபையை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார். பிறகு எவாஞ்சலிக்கலாக மாறுறார். எவாஞ்சலிக்கலாக மாறின பிறகுதான் டிஎல் மூடி என்று சொல்லி மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்த ஒருவரோடு சேர்ந்து அவருக்கு கூட இருந்து பணிவிடை செய்கிறவராக இருக்கிறார். அப்படியே தியாலஜின் ஆகிறாரு. அப்பதான் அவர் இந்த வேதாகமத்தை ஒரு ரெஃபரன்ஸ் பைபிளாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார். இந்த ரெஃபரன்ஸ் பைபிளாக மாற்றுவதில் பெரிய லாபம் இருந்தது. ஏன்னு சொன்னால், அந்த நாட்களில் இந்த ரெஃபரன்ஸ் தனியாகவும் வேதாகமம் தனியாகவும் தான் இருந்தது. யாராவது ஏதாவது ரெஃபரன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மிகுந்த கடினமான ஒரு வேலையாக இருந்தது. அவங்க லைப்ரரிக்கு போகணும், அங்கே இருக்கிற புஸ்தகங்களில் தான் முடியும். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, நடுவில் ஒரு ஒரு கேப் கொடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் வசனத்தை போட்டு அந்த நடுவில் இருக்கிறதுல இந்த வசனங்கள் எங்கெங்கு எதோடு கூட கனெக்ட் ஆகிறது அப்படின்னு சொல்லி, அதுதான் கிராஸ் ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கிராஸ் ரெஃபரன்ஸில் எழுதுனதுனால இது அந்த நேரத்தில் பைபிள் காலேஜஸ் போன்றவற்றில் மிகப்பெரிய பிரபலம் அடைந்தது. அதிக அளவில் விற்பனை ஆன ஒரு பைபிள்னு சொல்லி சொன்னால் அது ஸ்கோஃபீல்டு ஸ்டடி பைபிள் அல்லது ரெஃபரன்ஸ் பைபிள் தான். அது எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டதுன்னா, முதல் முதலாக அது வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல. அது கொஞ்சம் இந்த வேர்ல்டு வார், முதலாம் உலக போர் கொஞ்சம் முன்னால் உள்ள ஒரு காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுல தான் அகுசா ஸ்ட்ரீட்ல பரிசுத்தாவியானவருடைய அடையாளமாக அந்நிய பாஷையை பேசுகிற நிகழ்வு மறுபடியுமாக நடந்தது. அந்த நிகழ்வு நடந்து பெந்தகோஸ்த சபைகள் வேகமாக வளர்ந்து வருகிற ஒரு சூழ்நிலையில, உலக யுத்தத்துக்கான மேகங்கள் சூழ்ந்திருக்கிற ஒரு நிலையில தான் இந்த வேதாகமம் வெளிவந்தது. அப்பதான் இந்த வேதாகமத்துல நிறைய விஷயங்கள் இவர் தன்னுடைய சொந்த கருத்துக்களை உள்ள வைத்தார். ஏன்னா அதுக்கு கீழே வந்து ஃபுட் நோட்ஸ் சொல்லி அதுக்குரிய கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி இருந்தது. அந்த கமெண்ட்ரியில வந்து அவர் கற்றுக்கொண்ட நிறைய விஷயங்களை அதுல போட்டு விட்டார். அதுல முக்கியமா கேப் தேரி என்று சொல்லப்படுகிற அந்த ஆதியாகமம் ஒன்று ஒன்றுக்கும் ஆதியாகமம் ஒன்று ரெண்டுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய கேப் இருக்குது, அங்கதான் பிசாசு விழுந்தான் அப்படின்றலாம் பேசுறதுக்கு பேசுறாங்க இல்லையா? அந்த உபதேசம்லாம் இங்கிருந்து வந்தது தான். அதே போல டேட் ஆஃப் கிரியேஷன், எப்போ எந்த தேதியில சிருஷ்டிப்பை தேவன் செய்தார் என்று சொல்லி அதுக்கு ஒரு தேதியெல்லாம் கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஒரு வருடம் கொடுத்துட்டாங்க. அந்த வருடத்திலிருந்து கணக்கு பண்ணி தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னா ஆறாயிரம் வருஷம் தான் ஆச்சு இந்த பூமி உண்டாகி அப்படின்னு சொல்லி சயின்ஸோட கூட சண்டை போடுவதற்கு காரணமாக இருப்பதும் இவருடைய கண்டுபிடிப்புகள் தான். அந்த வேதாகமத்தில் செயின் ரெஃபரன்ஸ் இருக்கிறதுனால எந்த வசனமும் எந்த வசனமும் சம்பந்தம் இல்லை, ஆனால் அந்த வார்த்தை அங்கே வருது, இந்த கருத்து அங்கே வருதுன்னு சொல்லி ஏராளமான விஷயங்களை இவங்க அதில் உள்ள கொண்டு வந்தாங்க. அதில் முக்கியமாக டிஸ்பென்சேஷனலிசம் என்று சொல்லப்படுகிற ஒன்றை இந்த ஜான் நெல்சன் டார்பே என்கிறவர் தான் அதை உருவாக்குனாரு. இவருடைய பாஸ்டரும், இந்த சைரஸ் ஸ்கோஃபீல்டுடைய பாஸ்டர் ஜேம்ஸ் புர்ஹாம் அப்படிங்கிறவரும் இந்த டிஸ்பென்சேஷனலிசம் தியரியை ரொம்ப நம்பினார். அதாவது வேதாகமத்தை ஏழு காலகட்டங்களாக பிரித்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பிரித்து ஆறாவது ஆயிரம் ஆண்டு முடியும் பொழுது இயேசு கிறிஸ்து வருவார், அந்த ஓய்வு நாளை போல அவர் ஆயிரம் வருஷங்கள் இங்கு அரசாட்சி செய்வார். இதுதான் டிஸ்பென்சேஷனலிசம் தியரி. இதை வந்து இந்த வேதாகமத்தில் அவர் அழகாக அமைச்சதுனால, இந்த வேதாகமத்தை தான் எல்லாரும் வாசித்ததுனால, வேதாகமத்துக்குள்ளேயே இது வந்துட்டதுனால வேதமே இப்படிதான் சொல்லுகிறது என்கிற நம்பிக்கை கிறிஸ்தவர்கள் மத்தியில உருவாச்சு. அதனாலதான் இது வேகமாக பரவ ஆரம்பிச்சது. இதனாலதான் இந்த கடைசி காலம் என்று சொல்லப்படுகிறதுல மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வேதாகமம் கொண்டு வந்தது. இந்த கடைசி காலத்தையே ஒரு காலகட்டமாக போட்டு அதுல வந்து முதல்ல இயேசு வருவாரு, ரகசியமா வருவாரு, பிறகு சபை எடுத்துக்கொள்ளப்படும், பிறகு ஆயிரம் வருஷ அரசாட்சி, இந்த மாதிரி இப்படிதான் பர்டிகுலரா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிலாம் நமக்கு தெரிகிற மாதிரி தோணுது இல்லையா? கரெக்டா இது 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 இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருகை, ரகசிய வருகை, இதெல்லாம் அது வரைக்கும் அவர்கள் சிந்தித்திராத விதத்துல யாரோ ஒரு சிலர் பேசி கொண்டிருந்த விஷயத்த ஸ்கோஃபீல்டு எடுத்துட்டு வந்து தான் உருவாக்கின வேதாகமத்துல வைத்ததுனால இது வேதமே சொல்கிறது போல எல்லாரும் ஏற்றுக்கொண்டு அது உபதேசங்களாக மாற்றப்பட்டு இன்று அது ஆதியிலிருந்தே அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது போல ஒரு தோற்றம் உருவாகிறது. அது மாத்திரம் இல்ல, இதெல்லாம் சொல்வதற்காக அவர் பல இடங்கள்ல காம்ப்ரமைஸ் கூட பண்ணியிருக்கிறார். அதாவது இப்ப நீங்க தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்ப்போம். மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் பரலோக ராஜ்யமா இருக்கும், லூக்கால சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் தேவனுடைய ராஜ்யமாக இருக்கும். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, இது ரெண்டுமே வேற வேற காரியத்தை தான் சொல்லுது. பரலோக ராஜ்யம்ன்றது வேற, தேவனுடைய ராஜ்யம்ன்றது வேற அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா உண்மையிலேயே அது ரெண்டுமே ஒரு விஷயத்தை தான் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யம் பூமிக்கு வருகிறத பற்றி தான் அது பேசப்படுது. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, பரலோக ராஜ்யம் என்பது மேலே எங்கேயோ இருக்குது, அங்கதான் நாம எல்லாம் போக போறோம், அதெல்லாம் உருவாகுவதற்கு காரணம் இது ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறது என்பதை இவர்கள் சொல்லி அதை உறுதிப்படுத்துவதற்காக பல வசனங்களை ஒன்றோட ஒன்றாக அவர்கள் சேர்த்து காண்பித்தது தான். அதனாலதான் இந்த பைபிளை பத்தி நமக்கு தெளிவா தெரியணும், எப்படி உபதேசங்கள் உருவாகிறது என்பதற்கு இந்த வேதாகமம் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது.